So welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் ஐந்தாவது video previous year question. So first question, அற்குற்ற குலர்க்கு நாற்றம் இல்லையே இத்தொடரில் அல் என்பதன் எதிர்ச்சொல் காண்க. ஸோ இது வந்து நம்ம கொஸ்டின் ரீட் பண்ணவே மாட்டோம். அல் அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தோன்னா இரவு. ஸோ ஆப்ஷனில் இரவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அல் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது இரவு அப்படின்னு போட்டு போயிடுவோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம மிஸ்டேக் பண்ணுறது இதுதான். ஸோ அல் என்பதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பகல். அல் என்பதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு. ஸோ ரெண்டாவது கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் மொழி என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இது வந்து டென்த் புக்கில் இருக்குது. பதினாறு செவ்வியல் தன்மைகளாக வந்து பாவ தேவநேய பாவாணர் செ செம்மொழியை பிரிச்சிருப்பார். ஸோ அப்படின்னு சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர். மூணாவது கொஸ்டின், கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர். கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருங்கரசம். ஸோ சிங்கவல்லியோட சிறப்பு பெயர், சிங்கவல்லினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை. கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர்னா பிருங்கரசம். நாலாவது, தென்தமிழ் தெய்வ பரணி என கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர். தென்தமிழ் தெய்வ பரணி என கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா ஒட்டகுத்தர். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்தவர் யாருன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். தென்தமிழ் தெய்வ பரணி என கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். ஐந்தாவது கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாலிகள் கிடைத்த இடம். ஸோ எந்த இடத்துல முதுமக்கள் தாலிகள் கிடைத்திருக்கு அப்படின்னா ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல வந்து முதுமக்கள் தாலிகள் கிடைச்சிருக்கு. ஸோ ஆறாவது கொஸ்டின், எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் சிறுபாணாற்று படை வரி. இந்த பா இந்த வரி எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் அப்படின்னு உள்ள சிறுபாணாற்று படை வரி கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மை கொண்டவ கொண்டவராக யாரை குறிப்பிடுகிறது? ஸோ யாரை சொல்லுதுன்னா கடையேழு வள்ளல்களுக்கு அப்புறம் வள்ளல் தன்மை அதிகமாக உடையனா நல்லிய கோடன் அப்படிங்கிற ஒரு மன்னனை பற்றி சொல்றதா இந்த வரி, சிறுபாணாற்று படை வரி, நல்லிய கோடன். ஏழாவது கொஸ்டின், நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே. நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமை நீயே இவ்வடிகளால் ஔவையார் பாராட்ட பெற்ற மன்னர் யார்? இவ்வடிகளில் ஔவையார் பாராட்ட பெற்ற மன்னர் யார்? யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. அதியமான் நெடுமான் அஞ்சி தான் வந்து ஔவையார் பாராட்டுகிறார் இந்த அடிகளில். ஸோ எட்டாவது கொஸ்டின், பெண்களில் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு. ஸோ மங்கை அப்படின்னா வந்து எந்த வயது வரம்பு அப்படின்னா பனிரெண்டிலிருந்து பதிமூணு, பன்னிரெண்டு டு பதிமூணு தான் மங்கைக்கான வயது வரம்பு.
ஸோ ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்தில் உள் உள்ள உட்பிரிவுகள். ஸோ பாஞ்சாலி சபதத்தில் எத்தனை உட்பிரிவுகள் இருக்குன்னா ஐந்து சருக்கங்கள் மற்றும் நானூற்றி பன்னெண்டு பாடல்களை கொண்டது. யார் எழுதினதுனா பாரதியார். பாரதியார் எழுதினதா ஐந்து சருக்கங்கள் மற்றும் நானூற்றி பன்னெண்டு பாடல்களை கொண்டது. பத்தாவது கொஸ்டின், திவ்ய கவி என்று அழைக்கப்படுவர் யார்? திவ்ய கவி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் திவ்ய கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பதினோராவது கொஸ்டின், சிறை தண்டனைக்காக வருந்துகிறாயா என்று காந்தியடிகள் யாரிடம் கேட்டார்? யார்கிட்ட கேட்டார்னா தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிற பாட்டில் வந்து அவங்க வந்து சிறை தண்டனை பெற்றுட்டு வந்து வீட்டில் உடம்பு முடியாமல் இருக்கும்பொழுது தான் காந்தியடிகள் கேட்பார், இதை சிறை தண்டனைக்காக வருந்துகிறாயா? இல்லை இல்லை, நான் மீண்டும் சிறை செல்ல தயார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாருன்னா தில்லையாடி வள்ளியம்மை. பன்னெண்டாவது கொஸ்டின் சிக்ஸ்த் புக்கில் இருக்கு. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் எந்த சித்தர்னா கடுவெளி சித்தர். ரிப்பீட்டட் கொஸ்டின், உருவ வழிபாடு செய்யாமல் வெட்டவெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். பதிமூணாவது கொஸ்டின், பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொன்னது யாருன்னா வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் தான் வந்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பதினாலாவது கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர். பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் நமக்கு தெரிஞ்சா எதுனா துரை மாணிக்கம். துரை மாணிக்கம் தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர். பதினைந்தாவது கொஸ்டின், மரபு கவிதையின் வேர் பார்த்தவர் புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுவார். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர் புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுவார் யாருன்னா அப்துல் ரஹ்மான். பதினாறாவது கொஸ்டின், தாயுமானவர் நினைவில்லம் எங்கு உள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கு உள்ளது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரம் அப்படிங்கிற பிளேஸ்ல உள்ளது தாயுமானவர் நினைவு இல்லம். பதினேழாவது, ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் அப்படின்னு மாற்றியவர். ஞானசாகரம் அப்படிங்கிற பத்திரிகையோட இதழை அறிவுக்கடல் அப்படின்னு மாற்றியவர் யாருன்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் தான் ஞானசாகரம் அப்படிங்கிற இதழை அறிவுக்கடல் அப்படின்னு மாற்றிருக்காரு. பதினெட்டாவது கொஸ்டின், நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர். இது வந்து லெவன்த் டுவெல்த் புக்கில் இருக்குது. திருக்குறளுக்கு பின்னாடி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை திருக்குறள் வந்து புகழ்ந்து பாடியிருப்பார். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ அதுக்கப்புறம் வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்னு வந்து யா அந்த பாடல் வரிகள் யார் யாரை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பெரியார் படத்தில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிரித்த எழும் அப்படின்னு வந்து அந்த பாடல் வரிகள் இருக்கும். அது வந்து யார் யாரை பற்றி பாடினா பாரதிதாசன் பாடினது. யாரை பற்றினா பெரியாரை பற்றிய பாடல், பெரியாரை பற்றியது. ஸோ இருபதாவது கொஸ்டின், காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான். இது யாருடைய பாடல்? இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த இதில் இருக்குது. யாருன்னா கவிமணி ஸ்கூல் புக்கில் இருக்குது. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவரோட பாடல் தான் அந்த பாடல். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொம்பி காலை தொட்டு கும்பிட்டு, காலன் அப்படின்னா நோய், ஓடி போவான். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ போன வீடியோவில் கேட்ட ரெண்டு கொஸ்டின் ஆன்சர். கலித்தொகையை தொகுத்தவர் யார் தொகுத்தவர்னா நல்லந்துவனார் அப்படிங்கிறத வந்து கலித்தொகையை தொகுத்தவர். சிறுபாணாற்றுப்படை யார் எழுதினார்னா நல்லூர் நத்தத்தனார். நல்லூர் நத்தத்தனார் தான் வந்து சிறுபாணாற்றுப்படை எழுதியார். ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின். பத்துப்பாட்டில் அகமும் புறமும் கலந்த நூல். பத்துப்பாட்டில் அகமும் புறமும் கலந்த நூல் என்ன நூல்? அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறம் சார்ந்த நூல். பத்துப்பாட்டில் அகமும் புறமும் கலந்த நூல் என்ன நூல்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறம் சார்ந்த நூல் என்ன நூல்? ஸோ இதுக்கான ரெண்டு கொஸ்டின் என்னன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கான P D F W W dot T N P C mystery dot blogspot dot com அதில் வந்து அவைலபிளாக இருக்குது, எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.